எல்லாம் வல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே கடகலக்கணத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலரும் கல்வியிலே உயர்ந்த நிலையை அடைய மாஸ்டர் டிகிரி, டாக்டரேட் பட்டங்கள் பெறக்கூடிய நிலையை அடைவதற்கு வழிபட வேண்டிய வழிபாடு சூட்சுமங்களை பற்றி சொல்ல வருகின்றேன். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களிலே ஒன்றாகிய திருத்தண்கா தூப்புல் என்கிற அதாவது விளக்கொளி பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல விளக்கொளி பெருமாளுக்கும் மரகதவல்லி தாயாருக்கும் அர்ச்சனை ஆராதனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர கடகலக்கணத்திலே பிறந்த ஆண் பெண் இருபாலரும் கல்வியில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். சிவா.
நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயண.